அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கர துப்பாக்கிச் சூடு, பலி எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்வடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பகால்காமில் செவ்வாய்க்கிழமை மாலை நடந்த பயங்கர தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீரின் பகால்காம் பகுதியில் பைசரன் என்னும் உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் காணப்படுகின்றது. இந்த சுற்றுலாத்தலத்தில் சுற்றுலா பயணிகளாக வந்திருந்தவர்கள் மீது நேற்றைய தினம் அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த பயங்கரவாதிகள் அங்கு கூடியிருந்த சுற்றுலா பயணிகள் மக்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து படுகாயமடைந்த நிலையில் பலியாகியுள்ளார்கள். தற்போது பலியானவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு பேராக உயர்வடைந்திருப்பதாகவும் இந்த பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றது. இந்த தீவிரவாத தாக்குதலில் படுகாயமடைந்த பன்னிரண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுபற்றி சவுதி அரேபியா சென்றுள்ள பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தினார். இந்த தாக்குதலை கண்டித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் ஜம்மு காஷ்மீரின் உடைய முதலமைச்சர் அதாவுல்லா ஆகியோரும் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளார்கள். அப்பாவி சிவிலியன்களை இலக்கு வைத்து இந்த நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உலகின் பல நாடுகளும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு சனிக்கிழமை நடைபெறும், வாடிகன் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. உலக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவர் போப் ஆண்டவர் கத்தோலிக்க திருச்சபையின் உச்சபட்ச பதவியில் இருந்து வந்தார். அர்ஜென்டினாவை சேர்ந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி போப் ஆண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த பதவியில் இருந்த அவருக்கு முதுமை காரணமாக கடந்த சில மாதங்கள் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்தது. பின்னர் சுவாச கோளாறு காரணமாக பிப்ரவரி பதினான்காம் தேதி இத்தாலி தலைநகர் ரோமில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு நடந்த பரிசோதனையில் நிமோனியா பாதிப்பு இருந்தது தெரிய வந்தது. இதற்காக தீவிர சிகிச்சை பெற்ற அவர் முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பின் மருத்துவமனையில் இருந்து மீண்டும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். பின்னர் தனது பெரும்பாலான பணிகளை குறைத்து கொண்டு ஓய்வில் இருந்தார். வாடிகனில் சமீபத்தில் நடந்த புனித வியாழன், புனித வெள்ளி மற்றும் உயிர்ப்பு பெருவிழா பிரார்த்தனைகளிலும் பங்கேற்றார். குறிப்பாக அவர் தன்னுடைய இறுதி நிகழ்வாக ஈஸ்டர் பிரார்த்தனையில் பங்கேற்று மக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈஸ்டர் தினத்துக்கு அடுத்த நாள் தன்னுடைய எண்பத்தி எட்டாவது வயதில் அவர் மரணத்தை தழுவியிருந்தார். போப் பிரான்சிஸ் மறைவை அடுத்து பல்வேறுபட்ட நாடுகளும் துக்கம் அனுஷ்டிப்பதாக அறிவித்துள்ளார்கள்.
போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு வரும் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் நடைபெறும் என்று வாடிகன் தெரிவித்துள்ளது. வாடிகன் சிட்டியில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் வைத்து இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளது. இறுதிச் சடங்கு நிகழ்வில் உலகின் பல்வேறுபட்ட நாட்டு தலைவர்களும் பங்கேற்கின்றார்கள். உலகம் முழுவதும் இருந்து பல்வேறுபட்ட சிறப்பு பிரதிநிதிகள் போப் பிரான்சிஸின் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே இறப்பிற்கு பின்னர் போப் பிரான்சிஸின் படங்களை வாடிகன் வெளியிட்டுள்ளது. சிவப்பு அங்கிகளுடன் பிஷப் ஆடை போப் பிரான்சிஸ்க்கு அணிவிக்கப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் உடல் அவர் வசித்த சாண்டா மார்டா இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா இடையான போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்றார்கள். ஆனால் அந்த முயற்சிகள் தோல்வியில் முடிவடைந்திருப்பதுடன் ரஷ்யா உக்ரைன் தீவிர தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் கிறிஸ்தவ மதத்தினரின் முக்கிய நிகழ்வான ஈஸ்டர் பண்டிகையொட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒருநாள் போர் நிறுத்தத்தை ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்தார். ஆனாலும் ஈஸ்டர் தினத்தில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து தற்காலிக போர் நிறுத்தம் நிறைவடைந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நேற்று மீண்டும் கடுமையாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்துள்ளார். உக்ரைனுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வர தயாராக இருப்பதாக புடின் திடீர் அறிவிப்பை விடுத்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் போரில் முதன்முறையாக உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா முன்வந்துள்ளது. அதேவேளை புடினின் இந்த அறிவிப்பு தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இதுவரை எந்த கருத்தையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக ஹவார்ட் பல்கலைக்கழகம் வழக்கு தாக்கல். ஹவார்ட் பல்கலைக்கழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முடக்கப்பட்டதை எதிர்த்து ஒரு வழக்கை தாக்கல் செய்திருப்பதாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் உலக நாடுகளுக்கான வரி விதிப்பு, சட்டவிரோத வெளிநாட்டவர்களை நாடு கடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் உலக நாடுகளின் கவனத்தை அவர் தன் பக்கம் இழுத்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் சொந்த நாட்டிலே அவருக்கு எதிராக பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பல்கலைக்கழகத்திற்கான நிதியுதவியை முடக்கியது தொடர்பாக அவரது நிர்வாகத்துக்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வழக்கு தொடர்ந்துள்ளது. அமெரிக்காவின் மசாசெட்ஸ் மாகாணத்தில் பிரபலமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்களுக்கான அதிகாரத்தை குறைக்கவும் பல்கலைக்கழகத்தில் உள்ள சமத்துவ மற்றும் பன்முக திட்டங்களை நிறுத்தும்படியும் ட்ரம்ப் நிர்வாகம் புதிய வழிகாட்டு முறைகளை வெளியிட்டு அச்சுறுத்தல் விடுத்துள்ளது. ஆனால் இதை ஏற்க பல்கலைக்கழகம் மறுத்துவிட்டது. இதையடுத்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட்டு வரும் இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் நிதியுதவியை ட்ரம்ப் நிறுத்தியுள்ளார். மேலும் வரி விதிப்போம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நிதியுதவியை முடக்கியதை அடுத்து ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக கூட்டாட்சி நீதிமன்றத்தில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வழக்கு தொடர்ந்துள்ளது. இது தொடர்பாக பல்கலைக்கழக தலைவர் ஆலன் கார்வர் எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது, நிதி முடக்கப்பட்டதை எதிர்த்து ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம். அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் கல்வி சார்ந்த முடிவுகளை கட்டுப்படுத்த பார்க்கின்றது. இது அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும். அரசின் அதிகாரத்திற்கு பல்கலைக்கழகம் அப்பாற்பட்டது. இது கூட்டாட்சி சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை மீறுவதாக உள்ளது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் என்ன கற்பிக்கலாம், யாரை அனுமதிக்கலாம் மற்றும் பணியமர்த்தலாம் என்பதை எந்த அரசும் ஆணையிடக்கூடாது. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஏற்கனவே ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் அமெரிக்காவில் தீவிரமடைந்த சூழ்நிலையில் ட்ரம்பின் முடிவுக்கு எதிராக பிரபல பல்கலைக்கழகம் வழக்கு தொடர்ந்துள்ளமை அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியா சென்ற பிரதமர் மோடிக்கு இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க சவுதி அரேபியா உற்சாக வரவேற்பு. சவுதி அரேபியாவில் இருபத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். சவுதி அரேபியா சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அரசினால் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜெட்டா நகரில் பிரதமர் வந்திறங்கியதும் அங்கு கூடியிருந்த இந்தியர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினர் மோடி மோடி என கோஷமிட்டார்கள். அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தபடி பிரதமர் சென்றார். அவரை வரவேற்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி அரேபியாவில் இருபத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் பணியாற்றி வரும் சூழ்நிலையில் கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியாவுக்கு செல்வது இது மூன்றாவது முறையாகும். இருப்பினும் ஜெட்டா நகரத்திற்கு செல்வது இதுவே முதன்முறை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்ததைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தற்போது சவுதி அரேபியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவை ஆபத்தான நாடாக அறிவித்தது கனடா. தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதாக தெரிவித்து சீனாவை ஆபத்தான நாடாக கனடா அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தலையீடு, சைபர் நடவடிக்கைகள் மற்றும் ஆர்க்டிக் பிராந்தியத்தில் மூலோபாய அபிலாசைகளை மேற்கோள் காட்டி சீனாவை நாட்டின் முதன்மையான தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக அடையாளம் கண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் கூட்டாட்சி தேர்தல் பிரச்சாரம் இறுதி வாரத்தில் உள்ள நிலையில் கனடா சீனா உறவுகள் குறித்து பிரதமர் மார்க் கார்னியின் நேரடி அறிக்கை இதுவாகும். மேலும் தொலைக்காட்சி வேட்பாளர் விவாதத்தின் போது கனடாவுக்கு மிகப்பெரிய புவிசார் அரசியல் அச்சுறுத்தல் என்னவென்று வினாவிய போது அது சீனாதான் என்று கார்னி நேரடியாக கூறியுள்ளமை சீனா கனடா இடையிலான மோதலை தெளிவுபடுத்துவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள்.
ஈரானும் ரஷ்யாவும் இப்போது அதிகாரபூர்வமாக நட்பு நாடுகளாக மாறியிருப்பதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஈரானுடனான இருபது ஆண்டுகால மூலோபாய கூட்டொப்பந்தத்தை அங்கீகரிக்கும் ஒரு சட்டத்தில் அதிகாரபூர்வமாக கையெழுத்திட்டிருப்பதன் ஊடாக ஈரான் ரஷ்யா இடையே மேற்கொள்ளப்பட்ட இருபது ஆண்டுகால ஒப்பந்தம் உடனடியாக அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதாரம், சமூக நல்லுறவு, இராணுவம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களில் இருபது ஆண்டுகால மூலோபாய கூட்டொப்பந்தத்தை ஈரானும் ரஷ்யாவும் கச்சாத்திட்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் காரணமாக ஈரான் நெருக்கடிகளை சந்திக்கும் சூழலில் ரஷ்யாவும் ரஷ்யாவுக்கு நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் ஈரானும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ரஷ்யா இடையிலான ஒப்பந்தம் அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளமை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு அதிர்ச்சி அளித்திருப்பதாக உலக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.